வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் இனி வசந்த வாழ்க்கை. கதைக்குள்ள போலாமா? பொங்கி வந்த பாலை எடுத்து காப்பி பொடி சர்க்கரை போட்டிருந்த டம்ளரில் ஊற்றி எடுத்து வந்து செல்போனில் அனைவருக்கும் குட் மார்னிங் அனுப்பி கொண்டிருந்த வசந்த் முன்பு தோப்பென வைத்தாள் கங்கா. அவளை நிமிர்ந்து பார்த்த வசந்த், என்னம்மா காப்பி ரொம்ப சூடா இருக்கு என்று சிரித்து கொண்டே செல்போனை டீப்பாய் மேல் வைத்துவிட்டு காப்பி டம்ளரை எடுத்தான். இந்த கிண்டலுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல, இங்க நானே கொதிச்சு போயிருக்கேன். எதுக்குடாமா சொல்லு, ஆத்திடுவோம் என்று காப்பியை டபராவில் ஆற்றிக்கொண்டே பொறுமையாக கேட்டான். ஆமா, இந்த பேச்சுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல, நல்லா சாமர்த்தியமா பேச கத்துக்கிட்டு எல்லாம் வாயிலேயே சமாளிச்சிடுறீங்க. என்ன பண்றது, என்ன போல கவர்மெண்ட் ஆபீஸ்ல சாதாரண கிளர்க்கு வேலையில இருக்கிறவன் வர மாச சம்பளத்துக்கு எதிர்பார்த்துக்கிட்டு பத்தியும் பத்தாமலும் மாசம் முப்பது நாள் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு வர்றதுக்கு பெருந்துணையா இருக்கிறதே இந்த வாய் பேச்சு தானே. ஆமா, வர வர உங்களுக்கு சூடு சொரணை எதுவும் இல்லாம போயிடுச்சு. அது கல்யாணம் ஆனதுமே போயிடுச்சு கங்கா, அத பத்தி இப்ப என்ன பேச்சு? போதுங்க, எல்லாத்துக்கும் ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு. அடுத்த வாரம் நியூ இயர். ஆமா, அதுக்கு என்ன என்று காப்பி கப்பை கீழே வைத்து விட்டு பாத்ரூம் சென்றான். அதுக்கு என்னவா, நான் ஒரு மாசமா காட்டு கத்தல் கத்திட்டு இருக்கிறது, அப்ப நீங்க காதுலயே வாங்கலையா என்று உள்ளே சென்று டிஃபன் பாக்ஸ் எடுத்து தொப்பன கீழே வைத்தாள் கங்கா. ஆ, பாத்ரூம்ல கேக்குது, அதுக்காக டிஃபன் பாக்ஸ உடைக்காத, திரும்பவும் புது பாக்ஸ் வாங்க என்னால செலவு பண்ணிட்டு இருக்க முடியாது என்று பாத்ரூமில் இருந்து வசந்தின் குரல் வந்தது. இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல மனுஷனுக்கு என்று முந்தானையால் கண்களை துடைத்து கொண்டாள். இதற்குள் அம்மா ஜட போடுங்க என்று பத்து வயது ஷீஜா ஓடி வர, உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது, வரும்போதே சீப்பு ரிப்பன்லாம் எடுத்துட்டு வரன்னு என்று அவள் தலையில் லேசாக கொட்டிவிட்டு உள்ளே சென்று சீப்பெடுத்து வந்து கீழே அமர்ந்து அவளை இழுத்து அமர வைத்துக் கொண்டு தலையில் எண்ணெய் வைத்தாள். ஆ அம்மா வலிக்குதுமா, மெல்லமா செய்யுமா என்று பின்னால் சாய்ந்தாள் குட்டி பெண். அவளை நேராக அமர வைத்து ஆடமா உட்காரடி என்றதும், ஏன் கங்கா என் மேல இருக்கிற கோவத்தை குழந்தைகிட்ட காட்டுற என்று பாத்ரூமில் இருந்து ஈரட்டவளை கட்டி கொண்டு வெளியே வந்தான் வசந்த். ஆமா, மாடு மாதிரி வளர்ந்து நிக்கிறா, இன்னும் ஒன்னும் தெரியல, அப்ப நாட்டமே எல்லாம் என்று திரும்பி அவனை பார்த்தாள். அவன் எதையும் கவனியாதது போல் உள்ளே சென்று உடைகளை மாற்றிக் கொண்டிருக்க அவளுக்கு மேலும் ஆத்திரம் பொங்கி வந்தது. எதுனா காதுல வாங்குறாரா பாரு, எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்னு நான் அப்பவே சொன்னேனே. சரி, இப்ப உனக்கு என்னதான் பிரச்சனை என்று ஷர்ட் பட்டனை போட்டு கொண்டு வெளியே வந்தான். ஆ பிரச்சனை, மாசம் இருபது தேதிக்கு மேல இங்க எல்லாம் பிரச்சனை தான், எது கேட்டாலும் பிரச்சனை தான். இதோ பாரு கங்கா, என் சம்பளம் என்ன, நம்ம நிலைமை என்ன எல்லாம் உனக்கு தெரியும். அப்படியே நீ இப்படி பேசுறத பாக்க எனக்கு சிரிப்பு தான் வருது என்றான் வேதனையாக.
வரும், ஏன் வராது? அப்பவே ஊர்ல எல்லாரும் சொன்னாங்க, கவர்மெண்ட் வேலைன்னு போய் அங்க விழாதீங்கன்னு. சொன்னா கேட்டாரா எங்க அப்பா? கால் காசுனாலும் கவர்மெண்ட் வேலைக்காரன்னு போயும் போயும் உங்களை என் தலையில கட்டினாரு. நானும் சென்னையில இருக்கிறவரு, நல்லா படிச்சவரு, கவர்மெண்ட் உத்தியோகம் வேற, ஒரு சினிமா, வாரம் ஆனா ஹோட்டலு பார்க்கு பீச்சுன்னு சுத்தலாம், சினிமால வர்ற மாதிரி சந்தோஷமா இருக்கலாம்னு கனவு கண்டுட்டு இருந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா தானே தெரியுது, குடிக்கிற காப்பில இருந்து கட்டிக்கிற துணி வரைக்கும் எல்லாம் கணக்கு பார்த்து கணக்கு பார்த்து செலவு பண்ற ஆம்பளைன்னு. கங்கா என்று அவள் அருகில் வந்து அமர்ந்தான் வசந்த். போதுங்க, நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு. அம்மா அப்பா இல்லாம நானே கஷ்டப்பட்டு அங்க இங்கன்னு சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து கைய ஊனி காலை ஊனி டிகிரி படிச்சேன். கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற வரைக்கும் அங்க இங்கன்னு கூலி வேலை பார்த்தேன். அப்புறம் ஏதோ நிரந்தரமான வேலை கிடைச்சா போதுன்னு சின்ன வேலை இருந்தாலும் கவர்மெண்ட் வேலையில சேர்ந்துட்டேன். எக்ஸாம் எழுதியிருக்கேன், ப்ரமோஷன் வந்துடும், அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அப்புறம் நீ கேட்டதெல்லாம் செய்யறேன்னு சொல்லுவீங்க என்று கடகடவென மனப்பாடமாக ஒப்பித்தாள். ஆ, அதுதான் எல்லாம் நீயே சொல்லிட்டியே கங்கா, அப்புறம் என்ன? இதோ பாருங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது. என்னால வெளியில தலை காட்ட முடியல. காலையில பால் வாங்க வெளியே போனா எல்லாரும் கேக்குறாங்க, நியூ இயருக்கு புடவை வாங்கியாச்சா வாங்கியாச்சான்னு. ஏன் கங்கா, புது வருஷம்னா நம்ம எப்பவும் கோயிலுக்கு போவோம், குடும்பத்தோட நிம்மதியா வீட்டுல வடை பாயசம்னு செஞ்சு சந்தோஷமா இருப்போம். ஆனா இந்த ரெண்டு வருஷமா தான் நீ இப்படி அமக்கலம் பண்ற. ஆமாங்க, எப்பவும் அதே போல இருந்துட முடியுமா சொல்லுங்க? பக்கத்து வீட்டு கோகிலா வாரம் ஒரு புடவை மாலு சினிமானா அவ பொண்ணு கூட ஊரை சுத்திக்கிட்டு ஸ்டேட்டஸ்ல விதவிதமா போட்டோ புடிச்சு போடுறா. முதல்ல அந்த போனை தூக்கி போடணும் என்று முனறி கொண்டு சென்று தலையை வாரினான் வசந்த். ஆ போடுவீங்க, இது என்ன நீங்க வாங்கி கொடுத்ததா? வயிற்று வலி தாங்க முடியல, ஆஸ்பத்திரிக்கு போகணும், செலவுக்கு பணம் வேணும்னு பொய் சொல்லி எங்க அம்மாவை ஏமாத்தி வாங்கினது. விஷயம் தெரிஞ்சதும் எங்க அம்மா என்ன பேச்சு பேசுனாங்க தெரியுமா? உங்க வீட்டுக்காரருக்கு ஒரு போன் கூட பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுக்க முடியாதான்னு. அப்ப கூட என்னதான் திட்டுவாங்க, பொண்ணு எதுக்கு இப்படி பொய் சொல்லி ஆடம்பரம் பண்றான்னு கேட்க மாட்டாங்க. எல்லாம் என் தலை விதி என்று முனறி கொண்டு வந்து சேரில் அமர்ந்தான். இதற்குள் ஜடையை போட்டு முடித்த கங்கா எழுந்து சென்று கையை அலம்பிக் கொண்டு இரண்டு தட்டில் இட்லியும் சட்னியும் வைத்து எடுத்து வந்து வசந்திற்கும் ஷீஜாவிற்கும் கொடுத்தாள். என்னம்மா இன்னைக்கும் இட்லி தானா? எனக்கு தோசை வேணும் என்றாள் ஷீஜா. பேசாம சாப்பிடுடி என்று அவள் தலையில் இடிக்க அவள் தனது தந்தையை பார்த்தாள். பேசாம சாப்பிடுமா, கிளம்புவோம் என்றவன் ஜாடையில் கூறினான். சரிப்பா என்று தலையை ஆட்டிவிட்டு சாப்பிட ஆரம்பித்தாள் ஸ்ரீஜா. இதோ பாருங்க, எனக்கு நாளைக்கு புது புடவை வந்தாகணும். நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. வரும்போது பணத்தோட வாங்க, அப்பதான் நான் வெளியில தலை காட்ட முடியும். எல்லாரும் லைனா ஒவ்வொரு நாள் வந்து புது புடவையை காட்டி வெறுப்பேத்துறாங்க.
இதோ பாரு கங்கா, இப்பதானே தீபாவளிக்கு பட்டாசு புது துணிங்க அது இதுன்னு செலவாச்சு. இதுல நடுவுல கார்த்திகை தீபத்துக்கு கோகிலா வீட்டுல புது வெள்ளி விளக்கு வாங்கினாங்கன்னு அடம் பிடிச்சி நீயும் வாங்கணும்னு அந்த சேட்டு கடையில மாசம் கட்டுற மாதிரி கடனுக்கு வாங்கி வந்து வச்சிருக்க. இப்ப அதை வேற நான் மாசம் மாசம் கட்டியாகணும். அதுவே புதுசா பட்ஜெட்ல இடிக்குது. இப்ப அதுக்குள்ள நியூ இயருக்கு புடவை எடுக்க ரெண்டாயிரம் வேணும்னு சொல்ற. திடீர்னு நான் எங்க போவேன்? என் கூட வேலை பாக்குறவங்களும் மாச சம்பளக்காரங்க தான். அவங்க அவங்களுக்கும் ஆயிரத்தெட்டு செலவு இருக்கு. கடனை கூட கேட்க முடியாது. இன்னும் பத்து பதினஞ்சு நாள்ல பொங்கல் வந்துடும். திரும்ப அதுக்கு வேற சமாளிக்கணும். இதுல தேர்ட் டேர்ம் ஃபீஸ் கட்ட சொல்லி ஸ்கூல்ல இருந்து மெசேஜ் வந்தாச்சு. நான் எதன்னு சமாளிப்போம்மா? இதோ பாருங்க, இதெல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க. வீட்டு ஆம்பளைனா சமாளிச்சுதான் ஆகணும். இதோ பாரு, இந்த வருஷம் எனக்கு எப்படியும் ப்ரமோஷன் வந்துடும். அப்புறம் நீ கேக்குறதெல்லாம் செய்யறேன். போதுங்க, இதேதான் ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க கிளம்புங்க என்றாள் கங்கா முகத்தை சுளித்து கொண்டு. வசந்த் ஏதோ யோசனையோட வண்டியை ஸ்டார்ட் செய்ய ஷீஜா கங்காவிற்கு டாட்டா கட்டிவிட்டு வண்டியில் சென்று ஏறிக்கொண்டாள். சரி, நான் கிளம்புறேன் கங்கா. ஆ, நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும் என்று வாசல் நின்று கொண்டு கங்கா கையசைக்க முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு வெளியே சென்ற வசந்த் கேட்டை திறந்து கொண்டு கோகிலா வருவதை பார்த்து நின்றான். ஆ, வந்தாச்சா? இந்த பொம்பளையாலதான் எல்லாம். இவ இங்க வந்ததுல இருந்துதான் இந்த தெரு பொம்பளைங்களே கெட்டு போயிட்டாங்க. வாரமான பொண்ணை கூட்டிக்கிட்டு எங்கேயாவது போயிடுறது. ஒரு பண்டிகைன்னு வந்தா இவளை கூப்பிட்டு வச்சுட்டு இந்த புடவை எடுத்த அந்த புடவை எடுத்தேன்னு காட்டுறது. இந்த தெருவுல வேற யார்கிட்டயும் பேசுறது இல்ல. இவதான் இளிச்ச வாயின்னு இவகிட்ட மட்டும்தான் பேசுறது. இவளும் எல்லாத்தையும் அவகிட்ட கேட்டுட்டு வந்துட்டு நம்ம உயிரை வாங்குவா. அவன் புருஷன் பெரிய பிசினஸ்மேன், கோடி கோடியா சம்பாதிக்கிறான். நம்ம கதை அப்படியா? அந்த ஆள் ஒரு பக்கம் வேலை வேலைன்னு ஊரை சுத்த இவ பொண்ணை கூட்டிட்டு பார்க்கு பீச்சுன்னு சுத்துறா என்று மனதில் புலம்பிக் கொண்டே, வாங்க மேடம், சார் வேலைக்கு போயிட்டாரா என்றான் பேருக்கு சிரித்து கொண்டு. அவர் கம்பெனி விஷயமா பெங்களூர் போய் நாலு நாள் ஆகுது, நாளைக்கு தான் வருவாரு என்றாள் கோகிலா. ஓ அப்படியா, சரி மேடம், டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். கங்கா உள்ளதான் இருக்கா என்று கூறிவிட்டு கிளம்பினான் வசந்த். பின்னால் அமர்ந்திருந்த குட்டி பெண்ணை பார்த்து பாய் ஷீஜா என்று கையை ஆட்டிவிட்டு சிரித்து கொண்டே உள்ளே சென்றாள் கோகிலா. குழந்தையை பள்ளியில் விட்டுவிட்டு ஆபீஸிற்கு சென்ற வசந்திற்கு வேலையில் கவனம் செல்லவில்லை. இன்னைக்கு வரும்போது கட்டாயம் பணத்தோட வாங்கன்னு வாசல் வரைக்கும் வந்து சொல்லிட்டு இருந்தாளே, இந்த நாள் எப்படியோ அவளை நைஸ் பண்ணி சமாளிச்சேன். ஆனா இன்னைக்கு அவ பேசுற பேச்சுக்கு இனிமே அவளை சமாளிக்கிறது கஷ்டம்னு தோணுது. இன்னைக்கு பணத்தோட போலன்னா வீட்டுல ருத்ர தாண்டவம் ஆடிடுவா. என்ன பண்றது? யார்கிட்டயாவது கேட்கவும் கூச்சமா இருக்கு. இத்தனை வருஷம் கௌரவமா இருக்கிறத வச்சு சமாளிச்சிட்டு இருந்தேன். இப்ப வர வர கங்காக்கு ஆசை அதிகமாகிட்டே போகுது.
முன்னெல்லாம் எதனா சொன்னா கேட்டுப்பா, இப்பெல்லாம் அவளை சமாளிக்க முடியல. ஊர்ல இருக்கிறவங்கள பார்த்து மனசை கெடுத்துக்கிறா. நிம்மதியா வாழ்க்கைய ஓட்டணும், நம்ம கஷ்ட நஷ்டத்துல பங்கெடுக்க ஒருத்தி வேணும்னு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா அவளாலதான் முக்கால்வாசி மனசு கஷ்டமே வருது என்று மனதில் புலம்பிக் கொண்டிருந்தவன் அருகில் வந்து அமர்ந்தான் சேகர். என்னடா காலையில இருந்து டல்லா இருக்கிற? வேற என்னடா, எல்லாம் வீட்டு பிரச்சனை தான். அதுதான் நமக்குன்னு விதிக்கப்பட்டதாச்சே, எல்லாருக்கும் இருக்கிறது தான். சரி வா, கேன்டீனுக்கு போய் ஒரு கப்பு காபி குடிச்சிட்டு வருவோம் என்றான். இல்ல சேகர், எனக்கு மூடே இல்ல. அட வாடா என்று அவனை வலுக்கட்டாயமாக கேன்டீனுக்கு அழைத்து சென்ற சேகர் இரண்டு காப்பியை வாங்கி ஒன்றை அவனிடம் கொடுத்து தானும் ஒன்றை குடிக்க ஆரம்பித்தான். இப்ப சொல்லு, என்னடா என்ன பிரச்சனை? சிஸ்டருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா? இல்லடா, அவ புத்தி தான் சரியில்லை. என்னடா சொல்ற? ஆமாண்டா சேகர், அவளுக்கு எப்பவுமே ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குடா. தான் ஆறாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கோம், அதுவும் கிராமத்துல வளர்ந்தவ. தான் ஊர்லயே தன்னை விட அதிகம் படிச்ச பசங்க இருக்கும்போது நாம மட்டும் ஆறாவதோட படிப்பை நிறுத்தினது தப்புன்னு நினைப்பா. அப்பத்திக்கு படிப்பு மண்டியில ஏறல, ஸ்கூலுக்கு போக பிடிக்கலன்னு நின்னுட்டா. ஆனா அதுக்கப்புறம் மத்தவங்கள பார்த்து அவளுக்கு ஆசை வந்துடுச்சு. ஆனா அதுக்குள்ள வயசாகிடுச்சு. அவங்க அப்பா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. சரி, நாம தான் கிராமத்துல வளர்ந்தோம், போற இடமாவது சென்னையா இருந்தா ஊர்ல எல்லார்கிட்டயும் பந்தா காட்டிக்கலாம், மத்தவங்க மாதிரி நாமளும் ஆடம்பரமா இருக்கலாம்னு நினைச்சிருக்கா. இது தெரியாம எந்த உறவும் இல்லாம தன்னந்தனியா ஒரு கிளர்க்கு வேலை, வாடகை வீடு, சொந்தமா ஒரு வண்டின்னு வாழ்ந்துட்டு இருந்த நானு வீட்டுக்கு வந்தா நிம்மதியா சிரிச்சு பேசிக்கிட்டு, நம்மள அக்கறையா கவனிச்சுக்கிட்டு, கஷ்ட நஷ்டத்தை பகிர்ந்துகிட்டு, ஆதரவா தோள் கொடுத்துக்கிட்டு, நம்ம சம்பளத்துக்குள்ள குடும்பம் நடத்துற ஒரு பொண்ணு கிடைச்சா போதும், கிராமத்துல போய் ஆறாவது படிச்சிருந்தாலும் பரவாயில்லன்னு அவளை கட்டிக்கிட்டேன். ஆனா இங்க வந்ததுல இருந்து அவளோட மனசுக்கும் என்னோட நிலைமைக்கும் செட் ஆகவே இல்லை. அப்படியே நான் ஏதேதோ அவளை சமாதானப்படுத்தி குடும்பத்தை தள்ளிட்டு வர்றேன். ஆனா அவ ஆசை இப்ப எல்லாம் இருது. மாசம் ஒரு சினிமா, வாரமானா பீச்சு, ஹோட்டல்னு புடவை நகைன்னு கேட்டு தொல்லை பண்றா. இப்ப கூட பாரு, இந்த நியூ இயருக்கு புடவை எடுக்க இன்னைக்கு ரெண்டாயிரம் பணம் வேணும்னு தொல்லை. இன்னைக்கு பணத்தோட போகலன்னா அவ்வளவுதான். எந்த நிம்மதிக்காக நான் பாடுபட்டனோ அந்த நிம்மதி இருக்காது. இப்பன்னு பார்த்து இந்த ப்ரமோஷன் வேற தள்ளி போயிட்டே இருக்குது. சரிடா, இப்ப பணத்துக்கு என்ன பண்ண போற? அதுதான் தெரியல சேகர், யார்கிட்டயும் கேட்டு பழக்கம் இல்ல, சொன்னாலும் இவ புரிஞ்சிக்க மாட்டேன்றா. அப்படியும் நம்ம சந்திரன் கோபால் கிட்ட எல்லாம் கேட்டேன், அவங்க ஆளுக்கு ஒரு செலவுன்னு சொல்றாங்க. வீட்டுக்கு போகவே பயமா இருக்கு என்று பேசிக்கொண்டு இருவரும் உள்ளே சென்றனர். மாலை ஆறு மணியானதும் அனைவரும் கிளம்ப வசந்த் மட்டும் பொறுமையாக ஃபைல்களை பார்த்து கொண்டிருந்தான். மணி ஏழானது. என்ன சார் கிளம்பல, டைம் ஏழாகுதே என்று பியூன் வந்து கேட்க, ஆ, ஏழாயிடுச்சா என்று கேட்டுவிட்டு ஃபைலை மூடிவிட்டு பேக் எடுத்துக்கொண்டு பொறுமையாக வெளியே சென்றான். வண்டியில் பேக்கை மாட்டிவிட்டு ஏதோ யோசனையோடு ஸ்டார்ட் செய்தவன் அதை பொறுமையாகவே ஓட்டிச் சென்றான். ஏய் வசந்த் என்று சேகரின் குரலை கேட்டு பட்டென வண்டியை நிறுத்தினான். சேகர் அங்கு தள்ளு வண்டி டிஃபன் கடையில் நின்று கொண்டிருப்பதை பார்த்து அவனிடம் சென்றான். என்னப்பா இங்க நின்னுட்டு இருக்கிற? ஒய்ஃப் டெலிவரிக்காக அம்மா வீட்டுக்கு போனாங்கல்ல, அதுதான் டிஃபன் வாங்கிட்டு போயிலான்னு. ஆமா, நீ இப்பதான் கிளம்புனியா? ஆமாப்பா, வீட்டுக்கு போகவே பிடிக்கல. இன்னைக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணியும் பணத்தை சமாளிக்க முடியல. வீட்டுக்கு போனா என்ன பிரச்சனையோ. காலையிலேயே அவ கத்திட்டு இருந்தா. பணம் இல்லாம வீட்டுக்கு போனா எல்லாத்தையும் போட்டு உடப்பா, சண்டை போடுவா. பாவம், நடுவுல குழந்தை வேற இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பயப்படுறா. அதுதான் இப்படியே சுத்திக்கிட்டு இருந்துட்டு நைட்டு வீட்டுக்கு போனா சாப்பிட்டு பேசாம தூங்கிடுவேன். அதுக்குதான் அவ போனை போட்டுக்கிட்டே இருந்தாலும் எடுக்காம இருக்கேன். அட என்னப்பா நீ? உம் சரி, என்கிட்ட ஒரு அஞ்சாயிரம் இருக்கு, ஊருக்கு போக வச்சிட்டு இருக்கிறேன். என் பொண்டாட்டிக்கு டெலிவரி டைம் இல்ல, அதுக்குதான் அந்த பணத்துல ஒரு ரெண்டாயிரம் கொடுக்குறேன். நீ சம்பளம் வாங்கி கொடுத்தா போதும், அடுத்த மாசம் தான் நான் போகணும் என்றான். வசந்தின் முகம் பொலிந்தது. ஏய் சேகர், ரொம்ப தேங்க்ஸ்பா, கண்டிப்பா சம்பளம் வாங்கி கொடுத்துறேன். காலையிலேயே உன்கிட்ட கேட்டிருப்பேன், உனக்கும் பொண்டாட்டி டெலிவரி டைம் அது இதுன்னு ஆயிரம் செலவு இருக்குன்னு தயங்கன. தெரியும் வசந்த். சரி, நீ இப்ப தைரியமா வீட்டுக்கு போ என்று சிரித்து கொண்டு சென்றான் சேகர். அவன் சென்றதும் உற்சாகமாக போனை எடுத்து கங்காவின் நம்பரை அழுத்தியவன் டக்கென கட் செய்தான். வேண்டாம், வீட்டுக்கு போய் அவளை சர்ப்ரைஸா கடைக்கு கூட்டிட்டு போவோம் என்று வண்டி ஸ்டார்ட் செய்து கொண்டு சென்றான். வண்டி சத்தம் கேட்டு ஐயா அப்பா வந்துட்டாரு என்று ஷீஜா ஓடி வர அவள் பின்னால் பரபரப்பாக வந்த கங்கா அவனை அதிர்ந்து பார்த்தாள். என்ன கங்கா அப்படி பாக்குற? என்னங்க ஏன் இவ்வளவு லேட்டு? நான் பயந்துட்டேன். போன் போட்டாலும் எடுக்கலையா? எனக்கு ஒண்ணுமே புரியல என்றாள் பதட்டமாக. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நான் என்று அவன் கூறுவதற்குள் முதல்ல உள்ள வாங்க, உங்களுக்கு சுத்தி போடணும் என்று அவன் கைகளை பிடித்து உள்ளே அழைத்து சென்றாள். கடகடவென உள்ளிருந்து ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுத்து வந்து வசந்திற்கும் ஷீஜாவிற்கும் சுத்தி போட்டுவிட்டு கையை அலம்பி கொண்டு வந்தாள். என்னம்மா எதுக்கு இதெல்லாம் என்று ஆச்சரியமாக அவளை பார்த்தான் வசந்த். உங்களுக்கு தெரியாது. சரி இப்ப சொல்லுங்க, ஏன் லேட்டு? நீ புடவை கேட்டியே, அந்த பணத்துக்காக கொஞ்சம் அலைஞ்சிட்டு இருந்தேன். பணம் கிடைச்சிடுச்சு, நம்ம சேகர் தான் கொடுத்தான். வா போய் புடவை எடுத்துட்டு வந்துடுவோம், அப்படியே பாப்பாக்கு எடுத்துக்கலாம். வேண்டாங்க, அந்த பணத்தை சேகர் அண்ணன் கிட்டயே கொடுத்துடுங்க என்றாள் கங்கா. என்னம்மா சொல்ற, நீதானே? ஆமாங்க, நான் தான் கேட்டேன். இப்ப நானே சொல்றேன், எனக்கு புடவெல்லாம் வேண்டாம். தீபாவளிக்கு நீங்க வாங்கி கொடுத்த புடவையே நான் கட்டிக்கிறேன். நம்ம நிம்மதியா குடும்பத்தோட கோயிலுக்கு போயிட்டு வருவோம் என்றாள். வசந்த் நடப்பதெல்லாம் கனவா என்பதை போல் அதிர்ந்து ஷீஜாவை பார்க்க அவளும் தனது தந்தையை திரும்பி அதே அதிர்ச்சியுடன் பார்த்தாள். என்னங்க அப்படி பாக்குறீங்க?
இல்ல, காலையில பேசின கங்காக்கும் இப்ப பேசுற கங்காக்கும் நிறைய வித்தியாசம் தெரியுதே. ஏன் இத்தனை வருஷம் இல்லாத ஏதோ மாற்றம் கூட தெரியுதுன்னு பாக்குறேன். இனிமே அப்படிதான் எல்லாம். கங்கா, என்னம்மா சொல்ற? ஆமாங்க, காலையில நீங்க ஆபீஸுக்கு போனதும் நம்ம கோகிலா வந்தாங்க. வாங்க கோகிலா, உட்காருங்க. பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாளா? ஆ, இப்பதான் ஸ்கூல் பஸ்ல ஏத்தி விட்டுட்டு அப்படியே இங்க வர்றேன். ஓ அப்படியா? எங்க வீட்லயும் இப்பதான் கிளம்புனாங்க. தெரியும், பார்த்தேன் ஷீஜா அவங்க அப்பா கூட போனத என்று பெருமூச்சு விட்டாள் கோகிலா. ஏன் கோகிலா, என்னாச்சு என்றாள் கங்காவள் அருகில் அமர்ந்து கொண்டு. ஒன்னும் இல்ல, என் பொண்ணு கீதாக்கும் அவங்க அப்பா கூட இப்படிதான் வண்டியில போகணும்னு ஆசை. ஆனா பாவம், குழந்தைக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. தினமும் ஏக்கத்தோடவே அந்த பஸ்ல போறா. ஏன் சார் கொண்டு போய் விட மாட்டாரா? அவர் வீட்டுல இருந்தா தானே. பேருதான் பெரிய பிசினஸ்மேன், கை நிறைய வருமானம், ஆனா மனசு நிறைவா ஒரு வாழ்க்கை இல்லை எங்களுக்கு. என்ன கோகிலா சொல்றீங்க? நீங்க சந்தோஷமா இருக்கீங்க, நினைச்சா உங்க பொண்ணு கூட வெளியில போறீங்க, பண்டிகை நாள்னா புது புடவை நகைன்னு கலக்குறீங்கன்னு இல்ல நான் நினைச்சிட்டு இருந்தேன். வேதனையாக அவளை பார்த்து சிரித்தாள் கோகிலா. இதெல்லாம் என் பொண்ணுக்காக தான், அவளுக்கு ஏக்கம் வரக்கூடாதுன்றதுக்காக தான். எல்லாரும் குடும்பத்தோட ஒரு பண்டிகை கொண்டாடும் போது நான் மட்டும் என் பொண்ணு கூட தான் தனியா வீட்டுல கொண்டாடுவேன். அவளுக்கு கருத்து தெரிஞ்சு அவங்க அப்பா ஒரு நாள் கூட எந்த பண்டிகைக்கும் எங்க கூட இருந்ததில்ல. இவ்வளவு ஏன், ஒரு சண்டே அவ ஸ்கூல் டே எதுக்கும் அவர் இருக்க மாட்டாரு. எங்களை எங்கேயும் கூட்டிட்டு போனதும் இல்ல. ஆனா பணம் மட்டும் எவ்வளவு வேணும்னாலும் எடுத்துக்கோங்க, வேண்டியதை வாங்கிக்கோன்னு சொல்லுவாரு. நாம எதுக்கு கங்கா பண்டிகை நாள்ல புது புடவை கட்டிக்கிறது, நம்மள அலங்காரம் பண்ணிக்கிறது சொல்லுங்க? நம்ம அழக நம்ம வீட்டுக்காரர் பார்த்து ரசிக்கத்தான். அவர் நம்மளை பார்த்து நல்லா இருக்க அழகா இருக்கிறன்னு சொல்ற அந்த ஒரு வார்த்தைக்காக தான். ஆனா ஒவ்வொரு பண்டிகைக்கும் புது புடவை மட்டும்தான் நான் கட்டிக்கிறேனே தவிர அதை ஆசையா கட்டிக்கிறது இல்ல. எனக்கு இந்த ஆடம்பரம் வேண்டாம், நகை வேண்டாம், ஒன்னும் வேண்டாம். அவரு மட்டும் கூட இருந்தா போதும். நாங்க குடும்பத்தோட ஒரு நல்ல நல்ல கோவிலுக்கு போனா போதும்னு தான் நினைக்கிறேன். ஆனா இது வரைக்கும் அது நிறைவேறவே இல்லை. சரி, இந்த மாதிரி ஏங்கி என் பொண்ணை சங்கடப்படக்கூடாதுன்னு தான் நான் அவ சந்தோஷத்துக்காக இப்படிலாம் அவளை வெளியில கூட்டிட்டு போக செய்யன்னு ஜாலியா இருக்கேன். அப்படியும் அங்க யாராவது அம்மா அப்பா குழந்தைன்னு சந்தோஷமா வர்றதை பார்த்து எங்க ரெண்டு பேருக்குமே ஏக்கம் வந்துடும். எனக்காக அவளும் அவளுக்காக நானும் அதை மறைச்சுக்குவோம். இப்படிதான் ஒரு போலியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா இந்த தெரு பொம்பளைங்களுக்கு இது தெரியாது. நான் என்னவோ பந்தா பண்றேன்னு என்கிட்ட பொறாமையில பேசுறது இல்ல, நான் அதை பத்தி கவலைப்படுறது இல்ல. என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்ட நீங்க ஃப்ரெண்டா கிடைச்சதே போதும். உங்களை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பொறாமையாவும் இருக்கும் என்று சிரித்தாள் கோகிலா. என்ன பார்த்தா என்ன சொல்றீங்க?
ஆமா கங்கா, உங்க வீட்டுக்காரர் சாதாரண கிளர்க்கு வேலையில தான் இருந்தாலும் நீங்க அவரோட சம்பாத்தியத்துல எவ்வளவு நிம்மதியா குடும்பம் நடத்துறீங்க. வாரம் ஒரு நாள் கோவில் குளம்னு குழந்தைய கூட்டிட்டு போறீங்க. ஒரு பண்டிகை நாள்னா சார் வீட்டுல இருக்காரு, உங்களுக்கு எல்லா உதவியும் செய்யறாரு. இருக்கிறத வச்சு நிம்மதியா வாழறீங்க. ஆனா எனக்கு தான் அந்த கொடுப்பனை இல்ல. இருக்கிற சொத்தே போதும், ஒரே பொண்ணு தானே, இனி அந்த பிசினஸ்லாம் ஏற கட்டிட்டு நிம்மதியா இருக்கலாம்னா அவர் பிசினஸ பெருசாக்குறேன்னு மாசம் ரெண்டு நாள் மூணு நாள் தான் வீட்டுல தங்குறாரு. அதுக்கு முன்னாடியாவது சென்னையில மட்டும்தான் கம்பெனி இருந்தது. வீட்டுல தங்கலன்னாலும் தினமும் பாத்துட்டு இருந்தோம். இப்ப பெங்களூர்லயும் ஆரம்பிக்க போறாராம். இனி பாக்குறதே அபூர்வமாகிடும் போல இருக்கு. வீட்டுல என் கையால அவருக்கு சமைச்சு போட்டு கூட ஒரு மாசம் மேல ஆகுது. எங்க விருப்பத்தை சந்தோஷத்தை பகிர்ந்துக்க கூட நேரம் இல்ல என்று கண்களை துடைத்து கொண்டாள். இதற்குள் அவளது செல்போன் ஒலிக்க அவர்தான் பேசுறாரு. சரி நான் கிளம்புறேன் கங்கா என்று வெளியே போன் பேசிக்கொண்டு சென்றாள் கோகிலா. அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு அமைதியாக அமர்ந்தாள் கங்கா. நான் அவங்க வெளிப்படையான வாழ்க்கைய பார்த்து அவ சொர்க்க வாழ்க்கை வாழறான்னு அந்த வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டேன். அவ மனசுல இருக்கிற ஏக்கத்தை பார்த்தா அது சொர்க்கம் இல்ல நரகன்னு தெரியுது. ஆண்டவன் எனக்கு தான் நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்திருக்காரு என்று அவன் தோளில் சாய்ந்தாள். வசந்தின் மனது கோகிலாவிற்கு நன்றி கூறியது. மறுநாள் காலை கங்கா மகிழ்ச்சியோடு டாட்டா கூற வசந்தும் ஷீஜாவும் உற்சாகமாக வண்டியில் கிளம்பினர். எதிரில் கோகிலா சிரித்து கொண்டே வந்தாள். இன்று உண்மையான மகிழ்ச்சியோடு அவளை பார்த்து புன்னகை செய்த வசந்த், என்ன மேடம் சார் போன் போட்டாரா என்றான். அவர் வீட்டுக்கே வந்துட்டாரு. அப்படியா? ஆமா சார், அவருக்கு நேத்து உடம்பு முடியாம போயிட்டு இருக்கு. டாக்டர் கிட்ட போனதுக்கு அவர் டெஸ்ட் பண்ணிட்டு சரியா சாப்பிடாம கொள்ளாம சுகர் வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் ஹை லெவல்ல, கூடவே பிபியும் வரவே இனிமேல எந்த டென்ஷனும் இருக்கக்கூடாது. இப்படியே போனா நீங்க சம்பாதிச்ச சொத்துலாம் உங்களால அனுபவிக்க முடியாதுன்னு அவர் பயம் காட்டவே இவருக்கு பயம் வந்துட்டு இருக்கு. புது பிசினஸும் வேண்டாம், ஒன்னும் வேண்டாம், இருக்கிறதே போதுன்னு ஊருக்கு வந்துட்டாரு. இனிமே தினமும் மூணு வேளையும் கட்டாயம் என் கையால தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டாரு. வாரம் ஒரு நாள் கண்டிப்பா குடும்பத்தோட வெளியில போய் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும்னு பிளான் பண்ணிட்டாரு. இதனால நானும் என் பொண்ணும் சந்தோஷத்துல இருக்கோம். இத கங்கா கிட்ட சொல்லணும் என்று குழந்தையை போல் துள்ளி கொண்டு ஓடினாள். அவளை சிரித்து கொண்டே பார்த்த வசந்த் வண்டியை ஸ்டார்ட் செய்தான். புது வருட நாளன்று தீபாவளிக்கு வாங்கிய புடவையை கட்டி கொண்ட கங்கா குழந்தைக்கும் பட்டு பாவாடை கட்டி அலங்காரம் செய்ய அவர்களை மகிழ்ச்சியோடு வண்டியில் கோவிலுக்கு அழைத்து செல்ல புறப்பட்ட வசந்தின் போன் ஒலிக்க அதில் பேசிய வசந்த் கங்காவையும் ஷீஜாவையும் கட்டி அணைத்து துள்ளி குதித்தான். என்னங்க என்ன ஆச்சு என்றாள் கங்கா ஒன்றும் புரியாமல் சிரித்து கொண்டு. கங்கா, எனக்கு ப்ரமோஷன் வந்துடுச்சு, இனிமே நமக்கு வசந்த காலம்தான் என்ற அவன் கத்த அவனை பார்த்து இருவரும் மகிழ்ந்து சிரித்தனர்.
இத்துடன் இனி வசந்த வாழ்க்கை கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு வியல் உங்கள் சகி.